ஆனால் எங்களை காண வேண்டுமானால் எங்களுடைய மாமன் அஸ்தினாபுரி வரக்கூடியவர் என்று ஏழு காரணம் தெரியவில்லை. எங்கள் ஆறுவத்தையும் அஸ்தினாபுரி வரும்படியாக அழைத்திருக்கிறார். அங்கு சென்று என்ன விவரம் என்று நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் எங்களுடைய மாமன் மாயவர் எங்களை அழைக்க மாட்டார். அங்கு சென்று என்ன விவரம் என்று நாங்கள் எல்லாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். இதோ நாங்கள் புறப்படுகிறோம். மாயவரை தரன்று மன்னரும் தருமராஜன் தம்பிகளை தானே கூட்டினான். தரமதை புறப்பட்டேனா. தம்பிகளே புறப்படுவோம். அத்திபூரம் தன்னை விட்டு தன்னை விட்டு ராம
அத்திபோரம் தன்னை விட்டு தன்னை விட்டு நாம தருமதேவன் தான் போனோம் தான் போனோம்.
நமது மாயவாராவைத்தார் என்று தம்பி மாற நாம மன்னராலும் வழிநாடந்து செல்வோமானவர்.
மாயவாரே தானானே தானானே மன்னவாரி தான் போனோம் தாண்டி வருவோம்.
ஆனா துவரபூரி
தன்னை விட்டு தன்னை விட்டு நாம பாண்டவர்கள் தானாக தானாக.
தம்பிமார்களே, துவராபுரி வந்து விட்டோம். நம்முடைய மாமன் பாதத்தை வணங்கி அழைத்த விவரம் என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும். பாரளந்த பரனே போற்றி கண்ணா
போற்றி
கண்ணா கண்ணா
போற்றி போற்றி.
மாயவா மதுசூதனா பரந்தாமா அகிலாண்ட கோடி பெருமான நாயகா அகிலவை கட்டி காக்கும் ஆதி பரம்பொருளே கோவிந்தா, உன்னுடைய பாதங்களுக்கு பணி வார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம் கண்ணா, வணக்கத்தை தெரிவிக்கின்றோம்.
பாண்டவர்களே, இன்று போல் என்றும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் வாழ்ந்து வருவீர்கள், சென்று வருவீர்கள் பாண்டவர்களே.
கோபாலா, மாயவா, மதுசூதனா.
ஆகட்டும்.
தர்மநந்தா,
கண்ணா,
தர்மநந்தா, என்றைக்கும் அழைத்த அடுத்த கணம் வந்து உங்களை காக்கக்கூடிய நான் இன்றைய தினம் உங்களை துவாரகாபுரி அழைத்திருக்கின்றேன். யோசனையோடு வந்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா?
கண்ணா, தாங்களே எப்பொழுதும் தேடி வரக்கூடியவர் எங்களை காண வேண்டும் என்று இன்று ஏழு காரணமோ எங்களை அழைத்திருக்கிறீர்கள். அதனால் தான் தாங்களிடம் வந்தோம். என்ன விவரம் என்று எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
ஆகட்டும் தர்மநந்தா, இப்பொழுதே எடுத்துச் சொல்கிறேன்.
ஆகட்டும் கண்ணா,
நீங்கள் ஐவரும் என்னுடைய தங்கையான திரௌபதி சேர்த்த 6 பேர்களும் மனம் பதறாமல் கேட்க வேண்டும்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும்
அப்படியே சொல்கின்றேன். தர்மநந்தா, கிரேதா திரேதா என்று சொல்லப்பட்ட 2 யுகங்கள் முன்பதாகவே முடிந்துவிட்டது.
கண்ணா. ஆமா,
இப்பொழுது நடக்கக்கூடியது துவாரகா யுகம். இந்த துவாரகா யுகம் இன்னும் 16 தினங்களில் முடிவடைய போகிறது தர்மநந்தா.
அப்படியானால்
உண்மைதான். இந்த துவாரகா யுகம் முடிந்தவுடன் அடுத்து வரக்கூடிய யுகமாகப்பட்டது கலியுகம் என்று சொல்லப்பட்ட யுகம் பிறக்கப் போகின்றது.
ஆனால் துவாரகா யுகம் முடிந்த உடனே கலியுகம் பிறக்கப் போகிறது என்று தெரிவிக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
அப்படியானால் நீங்கள் தெரிந்ததும் தெரியாததும் அறிந்ததும் அறியாததும் நடப்பதும் இனிமேல் நடக்கக்கூடியது யாவுமே அறிந்தவர்கள்.
இதுவரை உண்மைதான்
அதனால் இந்த கலியுகத்தில் என்ன நடக்கும் என்பதை எங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும்.
தர்மநந்தா. இந்த துவாரகா யுகத்தில் உங்களோடு நான் இருந்தேன், நடப்பதை எடுத்துச் சொல்லி கொண்டிருந்தேன்.
ஆமா
ஆனால் இந்த கலியுகத்தில் கலியன் பிறப்பதற்கு முன்பதாகவே நானோ வைகுந்தம் செல்ல வேண்டும். கலியன் பிறந்தால் இந்த நாட்டில் என்னென்ன நடக்கும் என்பதை எடுத்துச் சொல்லவே தாங்களை இப்பொழுது அழைத்திருக்கின்றேன் தர்மநந்தா.
கண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றீர்கள்? இதுவரை நான் உங்களோடு கூட இருந்தேன். நாட்டிலே கலியன் பிறந்தால் உங்களோடு நான் கூட இருக்க முடியாது என்று தெரிவிக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
கண்ணா, நாங்கள் இல்லாமல் இந்த நாட்டில் நீதி நேர்மையோடு நாங்கள் எப்படி வாழப் போகின்றோம், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. என்ன நடப்பதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள் கண்ணா, சொல்லுங்கள்.
இதோ சொல்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும்.
ஆகட்டும்,
மின்னம்மா மணிமகுடு வேந்தனே போற்றி போற்றி, ஐவருக்கோ மேன்மையான அத்திபுர தர்மராஜனே போற்றி போற்றி, உன்னை வரவழைத்ததோ சேதி மொழி வகையை கேளாய் தருமா தருமா தருமா.
ஆகட்டும் கண்ணா, எடுத்து சொல்லுங்கள்.
இதோ சொல்கின்றேன், கவனமாக மனம் பதறாமல் கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
கண்ணல் தரும் மொழி வாழ்வழகா எந்தன் தருமராஜா.
தருமராஜா
இந்த கால கலியுகம் நல வருகிறது, தர்மராஜா.
இந்த கால கலியுகம் நாளை வருகிறேன் தர்மராஜா.
ஐயா நாள கலியுகம் நாளை வருகிறது தர்மராஜா.
அந்த கால கலியுகம் நாளை வருகிறேன் தர்மராஜா.
ஐயா இன்னும் கலியுகம் நாளை வருகிறது தர்மராஜா.
இந்த பணி கூத்தி இருக்கிறேன் தர்மராஜா.
அதை எப்படியோ நானும் செபாரியனி தர்மராஜா.
இதோ எப்படியானாலும் செப்புவறியேன் தர்மராஜா.
தர்மநந்தா, இந்த காலமாகப்பட்டது கலியுகமாக பிறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? இதோ சொல்கின்றேன். உயர்ந்த குலங்களோ தாண்டிடும் பாரப்பா தர்மராஜா.
பாப்பா தர்மராஜா.
ஐயோ தாழ்ந்த குலங்களோ உயர்ந்திடும் பாரப்பா தர்மராஜா.
அந்த
ஆனா தாழ்ந்த குலங்களோ உயர்ந்திடும் பாரப்பா தர்மராஜா.
அந்த சாந்த
இந்த நிலத்தினில் வளங்கள் வளைத்தவனுக்கப்பா தர்மராஜா.
ஐயா
தர்மநந்தா, இந்த கலியனாகப்பட்டது பிறந்துவிட்டால் உயர்ந்த குலங்கள் எல்லாம் தாழ்ந்த குலங்களாக மாறிவிடும். தாழ்ந்த குலங்கள் எல்லாம் உயர்ந்த குலங்களாக மாறிவிடும். தர்மநந்தா, உயர்ந்த குலங்களாக மாறிவிடும்.
அண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? இந்த நாட்டிலே கலியன் பிறந்தால் உயர்ந்த குலத்தோரெல்லாம் தாழ்ந்து விடுவார்கள், தாழ்ந்த குலமெல்லாம் உயர்ந்து விடுவார்கள் என்று தெரிவிக்கிறார். இப்படித்தான் அப்பொழுது தாழ்ந்தவர்கள் உயர்ந்தால் சந்தோஷப்படுவார்கள், உயர்ந்தவர்கள் தாழ்ந்து விட்டால் அவர்கள் படும் வேதனையெல்லாம் நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம் என்று தெரியவில்லையே கண்ணா.
உண்மைதான்.
என்ன செய்வது? இன்னும் என்ன நடக்கும் என்பதை சொல்லுங்கள்.
இதோ சொல்கின்றேன் தர்மநந்தா, இப்பொழுது நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் எப்படி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் அண்ணன் சொன்னால் போதும் அதற்கற்ற ஏற்று நடப்போம் என்று வாழ்ந்து வருகின்றீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் இந்த கலியில் பிறந்துவிட்டால் எப்படி நடப்பீர்கள் தெரியுமா?
நடப்பா?
அண்ணனுக்கு தம்பி ஜென்ம பகையாகும் தர்மராஜா.
அண்ணனுக்கு தம்பி நம்ம பகையாகும் தர்மராஜா.
ஐயோ அண்ணனுக்கு தம்பி ஜென்ம பகையாகும் தர்மராஜா.
அண்ணனுக்கு தம்பி நம்ம பகையா தர்மராஜா.
ஆனா ஆயிரத்தில் ஒரு இது இருக்காது தர்மராஜா.
ஆனா ஆயிரத்தி ஒரு இது இருக்காது தர்மராஜா.
தர்மநந்தா, அண்ணனுக்கு தம்பி ஜென்ம பகையாக கூடிய காலம் வந்து விட்டது. தர்மநந்தா, காலம் வந்து விட்டது.
அப்படியானால் என்னுடைய வார்த்தை தட்டாமல் என்னுடைய தம்பிமார்கள் நடந்து வருகிறார்கள். என்னுடைய தம்பி நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள விட்டால் நான் எப்படிதான் வேதனை படப்போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லையே. இன்னும் என்ன நடக்கும் என்பதை எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் சாமி, விளக்கமாக சொல்லுங்கள்.
தர்மநந்தா, நம்முடைய வார்த்தையை கேட்க மாட்டார்கள் தம்பிமார்கள். அன்னவர்களுக்கு சேரக்கூடிய பங்கு பாவனை பிரித்து கொடுத்து விடுவோம் என்று நீ பங்காகப்பட்டதை பிரித்து கொடுத்தால் அதிலும் உன்னுடைய தம்பிமார்களை என்னென்ன செய்வார்கள் தெரியுமா? இதோ சொல்கிறேன். வைக்கும் வரப்பையா நினைப்பார்கள் தர்மராஜா.
தர்மராஜா.
ஐயோ வைக்கும் வரப்பையா நினைப்பார்கள் தர்மராஜா.
தர்மராஜா.
உன்னுடைய தம்பிமார்கள் முன்னோர்கள் வைத்த வரப்பாகப்பட்டதை தள்ளி வைத்து இந்த பங்காகப்பட்டது எனக்கு சொந்தம் என்று எடுத்துச் சொல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது தர்மநந்தா.
கண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்? பெரியவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாழ்க்கை வரப்பை வைத்து பங்கு பிரித்து கொடுத்தால் வருங்காலத்திலே அந்த வரப்பை அழித்து விடுவார்கள் என்று தெரிவிக்கிறாயே கண்ணா.
உண்மைதான்
ஆனால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பெண்களுக்கு நாம் தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்வதும் ஒன்றுதான், அந்த பங்காக பிரித்துக் கொள்வதும் ஒன்றுதான். அதையே அழைத்து விடுவார்கள் என்றால் என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னும் என்ன நடக்கும் என்பதை எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் சாமி, விளக்கமாக சொல்லுங்கள்.
தர்மநந்தா, இருந்தாலும் இருக்கட்டும், இன்னும் என்ன நடக்கும் என்று கேட்கின்றாய். இதோ சொல்கின்றேன் தர்மநந்தா. இருந்தாலும் இப்பொழுது நீ உன்னை தேடி வருகின்ற ஏழை எளியவர்களுக்கு நீயோ